நமஸ்காரம். அவரவருக்கு பெற்றோர் பெயர் சூட்டுகின்றனர். அது குழந்தை பிறந்த போதே நடக்கிறது, நாமகரணம். அப்போது அந்த குழந்தைக்கு தனக்கு ஏன் இந்த பெயர் வைத்தார்கள், தனக்கு அது பிடிக்கிறதா இல்லையா, அந்த பெயரின் பொருள் என்ன, இதெல்லாம் தெரியாது. வயதான பிற்பாடும் யாரும் அவ்வளவாக பெயர் மாற்றம் செய்வதில்லை. மிஞ்சி போனால் புனைப்பெயர் வைத்துக் கொள்வார்கள். அரிதிலும் அரிதாக சிலர் பெயரை மாற்றிக்கொள்ளலாம். வைத்த பெயர் எனக்கு பிடிக்கிறதா இல்லையா, அதை பற்றியும் பெரிசாக ஆராய்ந்து லாபம் இல்லை. இருக்கிற பெயர் இனிமேல் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். இந்த பெயரால் எந்த குறையும் இல்லை. ஆனால் நல்ல பெயர் எடுக்காவிட்டால் தான் குற்றம். ஆகவே சிறு வயதில் ஏன் இந்த பெயர் என்பதும் தெரியாது. வயதான பிற்பாடு பிடிக்கிறதா பிடிக்கலையா என்று சொல்லியும் லாபம் இல்லை. நல்ல பெயர் எடுக்க வேண்டும். இது ஒரு புறம். மற்றொன்று, அந்த பெயருக்கு பொருள் தெரியுமோ? அவரவருக்கு ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறதே, அந்த பெயருக்கு பொருள் முதலில் பொருளுள்ள பெயராகத்தான் சூட்ட வேண்டும். ஏதோ ரெண்டெழுத்து பெயர் வைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த சின்ன பெயர் வைப்பதில் பலருக்கும் ஆசை. கூப்பிடுவதற்கு எளிதாக இருக்கலாம், ஆனால் அந்த பெயருக்கு பொருள் இருக்க வேண்டும். பொதுவாக பெயரை ரெண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று காரண பெயர், மற்றொன்று இடுகுறி பெயர். அது எந்த சொல்லுக்குமே பொருந்தும். யௌகிகம் ரூடி என்று சம்ஸ்கிருதத்தில் ரெண்டாக சொல்லுவர். கமலக்கண்ணன் என்று சொன்னால் தாமரை போன்ற கண் படைத்தவர். தாமரை கண்ணன் என்றால் தாமரை போன்ற கண் படைத்தவர். இது காரண பெயர். பல பெயர்களும் காரண பெயர்களாக இருக்கும். விஷ்ணு என்றால் என்ன காரணம், சிவன் என்றால் என்ன காரணம், இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் பெயரிலேயே காரணம் அடங்கி இருக்கும். அதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நமக்கு அந்த பெயர் வைக்கப்படும் போது அது இடுகுறி பெயராகிவிடும். ஏனெனில் நாம் தாமரை கண்ணோடு இருக்க போவதில்லை. பெயர் தாமரை கண்ணன் இருக்கும். பங்கஜாக்ஷன் சம்ஸ்கிருதத்தில் தாமரை கண்ணன் என்பதற்கு பெயர்.
அது நமக்கு இடுகுறியாக இருக்கும், நமக்கு இடப்பட்ட பெயராக இருக்கும். அந்த காரணம் நம்மிடத்தில் இருக்காது. இருந்தாலும் அவரவருடைய பெயருக்குண்டான பொருளை தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நான் அநேகமாக அறிந்த பெயர்களே தான் திரும்பி திரும்பி வரும். அப்படியே புதியதாக பெயர் கண்டுபிடித்து விட முடியாது. ஒரு பள்ளி ஒரு வகுப்பில் எடுத்துக்கொண்டாலே ஒரே பெயரில் ரெண்டு மூணு பிள்ளைகளோ பெண்களோ இருக்கலாம். ஆகவே நம்முடைய பெயரின் பொருளை, உண்மையான பொருளை தெரிந்து கொள்வது நலம், அது தேவை. அதேபோல் இப்போது பெற்றோர்கள் எல்லாம் புதிய புதியதாக பெயர் சூட்ட வேணும்னு விருப்பப்படுகிறார்கள் இளைஞர்கள். அப்போதும் அவர்கள் அந்த சூட்ட விருப்பப்படும் பெயருக்கு பொருள் இருக்கிறதா, அதனுடைய உச்சரிப்பு சரிதானா, ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதுகிறோமா, அது தமிழ் பெயரா வடமொழி பெயரா, எந்த மொழி, அல்லது தெலுங்கா கன்னடமா எதுவோ அந்த மொழியின்படிக்கு ஸ்பெல்லிங் சரியாக இருக்கிறதா, அந்த மொழியை மாற்றி எழுத்தை ஆங்கிலத்தில் எழுதும்போது அதற்குரிய ஸ்பெல்லிங் சரியாக வருகிறதா, அல்லது அதை ஆங்கிலத்தில் எழுதும்போது பொருளே மாறிவிடுகிறதா? ஏன்னால் ஆங்கில உச்சரிப்பு வேறு மாதிரி இருக்கும், தமிழ் உச்சரிப்போ வடமொழி உச்சரிப்போ வேறு மாதிரி இருக்கும். இதில் இருக்கும் உச்சரிப்புக்கு பெயரை எழுதிவிட்டு அதை ஆங்கிலத்தில் மாற்றும் போது அதே பொருள் நிலைக்க வேண்டுமே. அதனால் இந்த விஷயங்களை பெற்றோரே சற்று யோசித்து அது தெரிந்தவர்களிடத்தில் விசாரித்து பின்னர் பெயர் சூட்டுவது நலம். ஏனெனில் பிள்ளையோ பெண்ணோ பெரியவர்களான பிற்பாடு இந்த பெயரை வைத்திருக்கிறீரே, என்ன காரணம், என்ன பொருள் என்று கேட்டால் பெற்றோருக்கு சொல்ல தெரிய வேண்டுமே. ஏதோ வைத்தேன்னு சொல்ல முடியாது. இருக்கும் பெயர்களை விட்டு வைத்து விட்டால் கஷ்டமே இல்லை. ராமன், கண்ணன், கோவிந்தன், வேணுகோபாலன், தாமரை கண்ணன், வராகன், நரசிம்மன், இது வைணவ பெயர்களாக இருக்கட்டும் சைவ பெயர்களாக இருக்கட்டும், தெரிந்த பெயர்கள். அப்படி இருந்து விட்டால் கண்டிப்பா பொருள் இருக்கும். நமக்கு தெரியாவிட்டாலும் ரெண்டு நாட்களில் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் நாம் ஏதாவது புதியதாக தேட போக அதுக்கு பொருளே இல்லாமல் போனாலோ அல்லது தவறான பொருள் இருந்தாலோ தப்பாகிவிடும்.
அதனால் இந்த விஷயத்தை சிந்தை செய்து, ஒன்னும் தமிழ் பெயராக இருந்தால் தமிழறிஞர்களிடத்தே, வடமொழி பெயராக இருந்தால் சம்ஸ்கிருத வல்லுநர்களிடத்தே கேட்டு புரிந்து கொண்டு இதுதான் சரியான உச்சரிப்பு, ஸ்பெல்லிங், பொருள் என்று தெரிந்து கொண்டு வைத்தால் நலம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.